சிம்ம ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா என்னதான் வந்து அஷ்டமச்சனி கேது அங்க இருந்தாலும் கூட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஜாதகத்துல ரொம்ப பலமா இருக்கணும். ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ இயற்கையாகவே பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல பலமா இருந்ததுன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி எது வந்தாலும் வரும், அந்த கஷ்டங்கள் வரும். ஆனா அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு மனசுல தைரியத்தையும் வந்துடும், ஏதோ ஒருத்தர் மூலமாக உதவிகள் கிடைக்கும். ஆனா இந்த மாசம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீசம் பெறுகிறார். நீசம் பெறும்பொழுது கொஞ்சம் அமைதியா இருங்க, பெருசா யோசிக்காதீங்க, ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகும். ஏன்னா லக்னத்துக்குள்ள, அதாவது உங்க ராசிக்குள்ள கேது இருக்கார். அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி தான் கொடுப்பார், கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். நீங்க பண்றது உங்களுக்கே தெரியாது, நானா இப்படி பண்றேன், நானா இப்படி யோசிக்கிறேன், நானா இந்த மாதிரி ஆயிட்டேன் அப்படிங்கிற அளவுக்குள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் யோசனைகள் வரும். இப்படித்தான் போயிட்டு இருக்கு இப்போ. அப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் 16ஆம் தேதி வரைக்கும், அதாவது இந்த மாசம் முழுவதும் வந்து நீசம்தான். ஆனா என்ன ஆகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேல 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உங்க ராசிக்குள்ள வர்றார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது சூரியனுடைய சேர்க்கை ஏற்படும் பொழுது நீச பங்க ராஜயோகத்தை சூரியன் பெறுது. அப்ப 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலைகள், உங்களுடைய செயல்கள் இதெல்லாமே கொஞ்சம் பொறுமையா வைத்துக் கொள்வது என்பது நல்லது. 16ஆம் தேதிக்கு மேல எதாக இருந்தாலும் செய்யலாம். என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன விஷயங்கள் உங்களை நோக்கி இருந்தாலும் அதை 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. 16ஆம் தேதிக்கு மேல நீசபங்க ராஜயோகத்தை சூரியன் பெறும் பொழுது நீங்க அது யோகமாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நீங்களே கொள்வீங்க அப்படிங்கறது அமைப்பு. அப்ப சூரியனும் சுக்கிரனும் சேர்றது சுக்கராதித்ய யோகம்னு சொல்றோம். அப்ப சுக்கராதித்ய யோகம் வந்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும்பொழுது தொழில் உங்களுக்கு வந்து வளர்ச்சி கொடுக்க போகுது, உங்க முயற்சிகள் கைகூடி வரப்போகுது, சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது, தொழில் ரீதியாக இருந்து வந்த பிளாக்ஸ் எல்லாமே உடைய போகுது. ஒரு வேலை வாய்ப்புகளாகட்டும், ஒரு தொழில் ரீதியாக புதிய நபர்களுடைய சேர்க்கையோ தொடர்புகளோ அல்ல தொழிலே மந்தமா போயிட்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் இதெல்லாம் சிறப்பா நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப 2 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து துலாத்துல இருக்காரு. 7ஆம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வந்து குரு பார்வை பெறுது. ஏன்னா குரு வந்து கடகத்துக்கு வந்துரும். அப்ப கடகத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குரு பார்வை அப்படிங்கிறது பெறும். அப்ப குரு பார்வை பெறக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம்தான். ஆனா இருப்பினும் அதற்கு மேல இந்த குரு வந்து ஏன்னா 18ஆம் தேதிக்கு மேல குரு மாறுறார். அப்ப 18ஆம் தேதிக்கு மேல இந்த புதனுடைய பார்வைக்கு வரும் பொழுது கண்டிப்பாக அதே போல 16ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய சூரியனும் பலப்பெறுகிறார், ராசி அதிபதியும் பலப்பெறுகிறார். இப்ப 16ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. பணவரவு, பொருளாதாரம், சுய சிந்தனைகள், பணம் ரீதியாக இருந்து வந்த பிளாக்ஸ் எல்லாமே உடைய போகுது.